வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது நெல்லை தென்காசி சாலை பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் அந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் சந்திக்கும் இன்னல்கள் குறித்து விரிவாக அலச இருக்கிறோம். இதற்காக களத்திலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். நெல்லை தென்காசி சாலை விரிவாக்க பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் வாகன ஓட்டிகள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இது குறித்து களத்திலிருந்து விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், இந்த சாலை விரிவாக்க பணியானது எத்தனை காலமாக நடைபெற்று வருகிறது? இந்த ஆமை வேகத்தில் நடைபெறும் இந்த பணியால் அந்த பகுதி மக்கள் என்னென்ன இன்னல்களுக்கு ஆளாகி வருகிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யலாம்.
குறி திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசிக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் என்பது உள்ளது. இந்த தூரத்திலாக பழையப்பேட்டையிலிருந்து தென்காசிக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தூரம் என்பது ஏற்கனவே இருவழி சாலையாக இருந்தது. இந்த சாலையின் காரணமாக திருநெல்வேலியிலிருந்து குற்றாலம் மற்றும் கேரளாவுக்கு செல்லக்கூடிய அதிகமான பேருந்துகள் இயக்கப்பட்ட போதிலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இதற்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் திருநெல்வேலியில் உள்ள பழையப்பேட்டையிலிருந்து தென்காசி ஆசாத் நகர் வரை நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்காக இந்த சாலையை இருவழி சாலையை நான்கு வழி சாலையாக அமைப்பதற்காக தங்களுடைய உத்தரவிட்டிருந்தார். அதற்காக நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்த நிலங்களை கையகப்படுத்தும் பணி என்பது நடைபெற்றன. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த பணிகள் என்பது துவங்கியது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளில் இந்த பணிகள் என்பது முடிவடைய வேண்டும் என்பதுதான் நேரடியாக அந்த அரசு ஒப்பந்தக்காரிடம் அந்த ஒப்பந்தம் என்பது போடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முழுமையாக இந்த சாலைகள் அனைத்தும் முடிவடைந்து நேரடியாக போக்குவரத்தை துவங்குவதற்காக படும் எனவும் தமிழக அரசு தெரிவித்தது. ஏனென்றால் இந்த பகுதியில் இருந்துதான் குறிப்பாக திருநெல்வேலியிலிருந்து தென்காசி, குற்றாலம் மற்றும் கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலையாக இருக்கின்றன. குறிப்பாக குற்றால சீசன் என்பது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் மிக அதிகமாக இந்த பகுதிக்கு வருவார்கள். ஆகவே இதற்காக தான் இந்த சாலையை நான்கு வழி சாலையாக கொண்டு வருவதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. குறிப்பாக இந்த சாலைகள் எனவே இரண்டு ஆண்டுகள் கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த பணிகள் அனைத்தும் முடிவடைய வேண்டும். ஆனால் தற்போது வரை இந்த பணிகள் என்பது மிகவும் ஒரு ஆமை வேகத்தில் தான் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஓரளவுக்கு சாலை போடும் பணிகள் நடைபெற்றிருந்த போதிலும் பாலங்கள் அமைக்கும் பணியில் என்பது மிகவும் ஒரு தொய்வான பணிகள் தான் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதுபோல் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசி மாவட்டத்தை இணைக்கக்கூடிய இந்த நான்கு வழி சாலை என்பது ஆலங்குளத்தில் இதுவரை அந்த பாலங்கள் அமைக்கப்பட்டு தற்போது வரை திறக்கப்படவில்லை. மேலும் பாவூர்சத்திரம் பாலம், நாம் நிற்கக்கூடிய இடம் வந்து பாவூர்சத்திரம் பாலம். பாவூர்சத்திரம் பாலம் வந்து தற்போதுதான் இப்ப ஆரம்ப கட்ட பணிகளே துவங்கி வருது. ஏனென்றால் இப்போதான் அந்த ஜல்லிக்கல் அடிக்கும் பணிகளே தற்போது சற்று முன் தான் துவங்கி இருக்கிறார்கள். இது போன்ற இந்த பணிகள் அனைத்தும் முடிவடைந்து பல மாதங்கள் ஆகும் என்பது போல தெரிகிறது. குறிப்பாக ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சாலை பணி போடும் பணிகள் என்பது இன்னும் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த சாலைகள் அனைத்துமே முடிவடைந்தால்தான் நான்கு வழி சாலையில் போக்குவரத்து என்பது மிக அதிகரிக்க வாய்ப்புள்ளன. கேரளா மாநிலமாக இருந்தாலும் கூட தென்காசி மற்றும் குற்றால பகுதிக்கு செல்லக்கூடிய பயணிகளும் பொதுமக்களும் இந்த பகுதியில் தான் தங்களுடைய வாகனத்தை இயக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பாவூர்சத்திர பாலம் பாலத்தின் உள்ள பணிகள் தற்போது துவங்கியுள்ளதன் காரணமாக பாவூர்சத்திரத்திலிருந்து தென்காசிக்கு செல்லக்கூடிய வழி, ஏன்னா குறிப்பாக திருநெல்வேலியிலிருந்து வரும்போது தென்காசிக்கு செல்ல வேண்டுமானால் பாவூர்சத்திரத்திலிருந்து நேரடியாக இடது பக்கம் திரும்பி கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு சுற்றி நேரடியாக தென்காசிக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை தான் இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறது. இது தொடர்பாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியிடம் கேட்கும் போது அதற்கு பதில் சொல்லக்கூட அவர் மறுக்கிறார்கள். என்றால் அவர்கள் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதற்கான காலக்கெடு என்பது விதிக்கப்பட்ட நிலை கூடுதலாக இரண்டு ஆண்டுகள் என்பது இன்னும் தள்ளி சென்றதன் காரணமாக அவர்களால் இந்த பணிகளும் மிக ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக அவர்களும் தற்போது இந்த பதிலளிக்கவும் தங்களுடைய பதிலளிக்காமல் இருந்து கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு தான் பெரிய சிரமமாக இருக்கிறது இந்த சாலை அமைக்கும் பணி. இது தொடர்பாக சாலை பாதுகாப்பு குழு உறுப்பினர் நம்ம பாண்டியராஜன் நம்மிடம் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த சாலைகள் அனைத்தும் முடிய முடிக்க வேண்டும் சொல்லி அரசு ஒப்பந்தக்காரரிடம் அவங்க ஒப்பந்தம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இரண்டு ஆண்டுகள் ஆகியும் தற்போது நேரடியாக பாக்கீங்க பாவூர்சத்திர பாலத்துல இப்ப தான் இந்த காங்கிரீட் போடும் பணிகளே தற்போது துவங்குறாங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இப்போ இந்த பாவூர்சத்திரம் ரயில்வே மேம்பால பணிகள் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு ஒன்னே முக்கால் வருஷம் ஆயிடுச்சு இந்த பணிகள் தொடங்கி. இப்போ இதுக்கு வந்து ஒரு அறுபது சதவீத பணிகள் தான் நிறைவடைஞ்சிருக்கு. ஒரு நாற்பது சதவீத பணிகள் வந்து மிகவும் ஒரு குரூசியலான பணிகளாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த பொதுவாக வந்து இந்த ரயில்வே மேம்பாலங்கள் சொல்லும் போது ரயில்வே தண்டவாளத்துக்கு மேலே உள்ள பகுதியை வந்து ரயில்வே துறையும் மீதமுள்ள பகுதியை வந்து நெடுஞ்சாலைத்துறையும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து ரீசெண்டா அந்த பாலிசி டெசிஷன்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ரொம்ப லேட் ஆகிறத காரணத்தினால இப்படி பாலிசி டெசிஷன் சேஞ்ச் பண்ணி இப்ப நெடுஞ்சாலைத்துறை தான் நேரடியாக பண்றாங்க. இப்ப இந்த பாலம் வந்து லேட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா நெடுஞ்சாலைத்துறையின் போதிய ஒருங்கிணைப்பு இல்லாத ஒரு காரணம் தான் முக்கிய காரணம். ஏன்னா ஏற்கனவே நாங்க இந்த ஆலோசனை கூட்டங்கள் எல்லாம் பங்கேற்கும் போது சரியான வரைபடங்கள் வந்து இந்த நெடுஞ்சாலைத்துறை மூலமாக ரயில்வே துறைக்கு கொடுக்கப்படாது. அந்த அதுவே பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் அந்த சரியான டிராயிங்கா இருக்கட்டும், ஐஐடி மூலமாக இந்த மண் பரிசோதனை ஒப்புதல் முதற்கொண்டு நிறைய விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டது. ஆனா அதுக்கெல்லாமே வந்து இந்த நெடுஞ்சாலைத்துறை வந்து போதுமான அளவு ஒருங்கிணைப்புக்கு இல்லாததும் அந்த அலட்சிய ஒரு நிலைமை தான் இந்த முதல்ல டிராயிங் ஃபைனல் ஆவதுக்கே காரணமா இருந்துச்சு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ரயில்வே தண்டவாளத்துக்கு மேலே அமையக்கூடிய பகுதிகளுக்கான இருபுறமும் பில்லர்கள் பணி இப்ப தொடங்கியிருக்காங்க. இப்ப இதை வந்து ஒரு ஆறு மாசத்துக்குள்ள முடிக்கிறதுக்கான இலக்கு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இதுல வந்து முக்கியமான ஒரு கிரிட்டிக்கல் விஷயம் என்னன்னா, இதுக்கு மேல போடக்கூடிய கிரிடர்ஸ் சொல்லுவாங்க. ரெண்டு பக்கமே அஞ்சு அஞ்சு கிரிடர்ஸ், மொத்தம் பத்து கிரிடர்ஸ் போடுவாங்க. முப்பது மீட்டர் நீளம் கொண்ட பத்து கிரிடர்ஸ் போடணும். இந்த கிரிடர் தயாரிக்கவே ஆறு மாசம் ஆயிரும். இப்ப இதுக்கு எல்லாமே ஒரு முன்கூட்டியே ஒரு திட்டமிடல்னு சொல்லுவாங்க, ப்ரோ ஆக்டிவ் பிளானிங்னு சொல்லுவாங்க. அந்த பிளானிங் வந்து நம்ம அபிஷியல்ஸ்ட கிடையாது. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் அங்கதான் லேக் ஆகுறாங்க. இப்ப மக்கள் ஒரு பக்கம் இங்க போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கிராமங்கள் வழியா லாரிகள் எல்லாம் டைவர்ட் பண்ணி விடுறாங்க. அத்தியூத்து பகுதியில இருந்து ஆலங்குளத்துல இருந்து அங்க போங்காங்க, இங்க ஊருக்குள்ள கிராமங்கள் பகுதியில போங்காங்க. அப்ப எல்லா பக்கமே மோதல், விபத்து, சரியான பாதை கிடைக்க முடியாம இப்ப தென்காசில இருந்து வர்ற வண்டியெல்லாம் அங்க ஒரு சுரங்க பாதை வழியா வந்து ஒரு சின்ன ரோடு வழியா வர வேண்டி இருக்கு. இதனால லோக்கல்ல உள்ள மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தென்காசி போறதா இருக்கட்டும், திருநெல்வேலி போறதா இருக்கட்டும், கடும் இன்னல்களை சந்திச்சு வந்துகிட்டே இருக்கிறாங்க. டெய்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள், பல்வேறு பிரச்சனைகள் இங்க நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இதுல வந்து இவங்களுக்கு வந்து நமக்கு வந்து நேரடியாவே தெரியுது, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆர்வம் காட்டாமலும் ஒரு அலட்சிய ஒரு நிலைமை இருக்கிறதுனாலதான் இவ்வளவு நிலைமை வந்திருக்குதே தவிர இன்னும் எத்தனை வருஷம் எடுக்கணும் சார், மாதங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மாதங்கள் இல்லை, இன்னும் எத்தனை வருஷம் எடுக்குன்றதான் பிரச்சனை. இப்ப இந்த கிரிடர் மேக்கிங்கே பாத்தீங்கன்னா இரும்பு கிரிடர்ஸ், அதுவும் அவங்க ரயில்வே கூறிய போதுமான எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் படி அவங்க தயாரிக்கணும். அது தயாரிச்சா மட்டும்தான் அப்ரூவல் கிடைக்கும். சோ அந்த இதுமே வந்து இப்போ தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இதுக்குன்னு தனி சிறப்பு அதிகாரி நியமனம் பண்ணி இப்ப இந்த காலதாமதத்தை தவிர்ப்பதற்கு வரும் காலங்களில் என்னென்ன பணிகள் பேலன்ஸ் இருக்குது, எவ்வளவு குவான்டிட்டி ஆஃப் ஒர்க், எவ்வளவு லேபர் தேவை, என்னென்ன பொருட்கள்லாம் தேவை, இதை வந்து உடனடியாக தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தனி அதிகாரியை நியமனம் செய்து இதை இது போன்ற கணக்கீடு விஷயங்களை செய்து நேரடியாக ரயில்வே துறை அதிகாரியை சென்று சந்திக்கக்கூடிய வகையில அந்த அதிகாரி இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த பாலத்துக்கு ஒரு தீர்வு இருக்குமே தவிர, இல்லைன்னா தியாகராய நகர் திருநெல்வேலியில் ஒரு பாலம் கட்டினாங்க, அஞ்சு வருஷம் கட்டினாங்க, நடுவில் உள்ள போர்ஷன் மட்டுமே அஞ்சு வருஷம் கட்டினாங்க. மக்கள் இன்னல்கள் சந்திச்சு சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க அதிகாரிகள் கண்டுக்கிட்டே மாட்டாங்க. மக்களால நம்மளை என்ன செஞ்சிட முடியும் அப்படின்ற ஒரு மனப்பாங்க தான் இவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னு சொன்னா, இதற்கான சிறப்பு அதிகாரி நியமனம் பண்ணி இருபுறமும் அந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் நெடுஞ்சாலைத்துறை கிட்ட இருந்து என்னென்ன தேவைகள், ரயில்வே துறையிட்ட இருந்து என்னென்ன தேவைகள், ஆட்கள் பற்றாக்குறை, பொருட்கள் பற்றாக்குறை, இதெல்லாம் கண்காணிச்சு ஆறு மாத காலத்துக்குள்ள முடி முடிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுக்கணும்ன்றது எங்களோட ஒரு கோரிக்கை.
நிச்சயமா ஐயா, ஐயா நீங்க தெரிவிக்கும் போதுமே ரயில்வேயோட பாதுகாப்பு துறையையும் அதோட சம்பந்தப்பட்டதா சொல்றீங்க. குறிப்பாக இந்த பணிகள் அனைத்துமே நெடுஞ்சாலைத்துறையினர் பணியில் தானே இங்கிருந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து அந்த பணிகளை துவங்கக்கூடியது. அந்த பணிகளை தற்போது துவங்கப்பட்டக்கூடிய, இப்ப நீங்களே பார்க்க காங்கிரீட் கூட பணிகளை தற்போது தான் துவங்கியிருக்காங்க. நீங்க நாங்க திருப்பி போல பல ஆண்டுகள் இது போன்ற வந்து பொதுமக்களுக்கு பெரும் சிரமமாக இருக்குன்னு சொல்றீங்க. எப்படி இப்ப இதுக்கு அரசு என்ன செய்யணும், நெடுஞ்சாலைத்துறை எந்த அளவுக்கு வேகப்படுத்தணுங்க?
இப்ப இதுக்கு வந்து ஒரு இலக்கு நிர்ணயிக்கிறாங்க. அதாவது முதற்கட்ட இலக்குன்னு சொல்லி இப்ப மூன்றாவது இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ரெண்டுக்குள்ள முடிக்கணும். அப்புறம் திருப்பி ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, ஆகஸ்ட் இருபத்தி மூணு, இப்ப இருபத்தி நாலு, இப்ப இருபத்தஞ்சு, இப்படி அந்த டார்கெட் டார்கெட் வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இப்ப இதை வந்து இப்ப இவங்க குவான்டிட்டி, அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப காங்கிரீட்னா காங்கிரீட் எவ்வளவு குவான்டிட்டி இருக்குது. இப்ப லேபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பத்தாது. இப்ப இதுல வந்து ஒரு பத்து இருபது பேர் போட்டு வேலை பார்த்தா ஒரு ரெண்டு மூணு நாள்ல முடிக்கலாம். ஆனா நீங்க சுத்தி பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு ரெண்டு லேபர் மூணு லேபர் டெய்லி வர்றாங்க போறாங்க. அந்த வார் ஃபுட்டிங் பேசிஸ் சொல்லுவாங்கல்ல, போர்க்கால அடிப்படையில ஒரு பாலங்கள் அமைக்கிற ராணுவம்லாம் பாலம்லாம் பாத்தீங்கன்னா ஒரே வாரத்துல பாலம் அமைச்சிடுறாங்க. இவ்வளவு பிரம்மாண்ட பாலங்கள்லாம் அமைக்கிறாங்க. சோ முடியாத விஷயம் அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சோ இது வந்து இது வந்து பாலத்துக்கு மீதமுள்ள பணிகள் எவ்வளவு பணிகள் இருக்குதோ அந்த பணிகளை முடிப்பதற்கான ஒரு நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்கணும்.
இல்ல, இப்போ இதே மாதிரி பாலங்கள் வந்து காலதாமதமா இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. இதனால பொதுமக்களுக்கு என்ன சிரமம்? குறிப்பாக பாவூர்சத்திரமோ என்று திருநெல்வேலியிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கும் தென்காசிலிருந்து வர மக்களுக்கும் என்ன மாதிரியான சிரமத்தை இப்போ எதிர்கொண்டுட்டு இருக்காங்க?
கூடுதல் பயண நேரம் ஆகுது. இப்ப சாதாரண தென்காசிக்கு போறதுக்கு பத்து நிமிஷத்துல போயிருவாங்க. இப்ப இந்த இரண்டு வருஷமா மா போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டதுனால குறைஞ்சபட்சம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த பாவூர்சத்திரம் ஆலங்குளத்துல இருந்து வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே திருப்பி விடப்பட்டு போறதுனால அதுல கால நேர விரயம், எரிபொருள் விரயம் இருக்குது. மக்களோட அங்க மருத்துவமனையாக இருக்கட்டும், கல்வி கல்வி விஷயங்களா இருக்கட்டும், பள்ளிக்கூடம், காலேஜ் இந்த மாதிரி போறதா இருக்கட்டும், எல்லா இதுக்குமே தாமதமாக இருந்துகிட்டு இருக்கு. நிறைய பிரச்சனைகள் மக்கள் எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. கிராமங்கள் வழியா போகும்போது பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட், இப்ப ஒன் டு ஒன் பேருந்துகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அஞ்சு தடவை ஓட்டணும் அப்படின்ற மாதிரி இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. டெய்லி அஞ்சு தடவை ஓட்டணும். இதனால என்ன பண்றாங்க, அதிவிரைவா வண்டி ஓட்டி அங்க பாத்தீங்கன்னா போன ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஒரு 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 பெண்ணை வந்து ஏத்தி பஸ், அந்த பஸ் ஏத்தி விபத்தாகி அந்த அந்த பெண் மரணிச்சிட்டாங்க. சோ அதிவேகமாக பேருந்துகள் எல்லாம் ஒரு கிராம சாலைகள், கிராம சாலையில் அந்த ஒரு பேருந்தே செல்ல முடியாது. அப்படி ஒரு சூழல் இருக்கிற சாலையில வந்து அதிவேகமாவே சென்றுகிட்டு இருக்கிறாங்க. விபத்துகள் அதிகரிச்சு போயிட்டு இருக்கு. சோ மக்கள் வந்து விரக்தியின் உச்சத்துக்கே போயிட்டு இருக்கிறாங்க. இதனால இந்த நேர விரயம், பண விரயம், எரிபொருள் விரயம், சுற்றுச்சூழல் மாசுபாடு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் மக்கள் எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க. எனவே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்கணும்னா இந்த பால வேலையை விரைந்து முடிச்சா மட்டும்தான் முடியும்.
குறிப்பா நீங்க தெரிவிக்கும் மூலமே இந்த பாலங்களோட எஸ்டிமேட் வந்து நானூத்தி நாற்பது கோடி ரூபாயில துவங்கப்பட்டது. குறிப்பா இப்ப நானூத்தி எண்பது கோடி ரூபாய், கூடுதலாக நாற்பது கோடி ரூபாய் என்பது அதிகரிச்சிருக்கு. இது மக்களோட வரிப்பணம். வரி பணத்தை இந்த அளவுக்கு இப்ப ஏன்னா அந்த காலக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆகஸ்ட் மாதம் முடிந்திருந்தால் அந்த நாற்பது கோடி ரூபாய் இங்கே எக்ஸ்ட்ரா இருக்காது. ஆனா இப்ப பொருட்களையும் மிக அதிகமாக வாங்கப்படுவதாகவும் அதோட விலை விலை உயர்ந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது எப்படி இந்த இதுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்?
இப்ப இதுக்கு வந்து அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். இதுக்குரிய பதில் வந்து அரசாங்கம் தான். நாற்பது கோடி அதிகரிச்சுன்னா இதற்கு பின்னால் என்ன காரணம், யாரோட ஒரு ஒரு சரியான ஒரு திட்டமிடல் இல்லாததுனால காரணம் அப்படின்றதுக்கு வந்து அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். இதுக்கு வந்து இப்ப அதிகாரிகளோட அலட்சியம் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொன்னு அந்த கட்டுமான ஒப்பந்த நிறுவனத்துக்கான ஒரு அலட்சியம். இப்போ அந்த அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பொதுமக்களாகிய வரி கட்டக்கூடியவங்க வரி கட்டிக்கிட்டே இருப்பாங்க, அப்ப நமக்கு வந்து அதனால எந்த இடையூறும் இல்ல. இப்ப பல லட்சம் பேர் திரண்டு அரிட்டாப்பட்டியில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தினோன்னு அரசாங்கமே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நிப்பாட்டினாங்க. அப்ப அதே மாதிரி நெல்லையில வந்து பாத்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் என்னும் மன்னன் வந்து நான் ஏன் வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கேள்வி கேட்டான். அந்த மாதிரியான ஒரு சூழல் இப்ப வரக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப பல்லாயிரம் கோடி ரூபாய் வரியை வந்து தென்காசி மாவட்ட மக்கள் பதினஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு வரியும் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வரியையும் கட்டிக்கிட்டு ஏன் இவ்வளவு அவதிப்படணும்னு நாளைக்கு சிந்திச்சு அத்தனை பேர் இப்ப வந்து நான் ஏன் வரி கட்டணும்னு கேட்கும் போதுதான் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். எனவே இந்த வரி கட்டி அந்த வரி வந்து நானூத்தி ஐம்பது கோடியில முடிக்கணும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட இலக்குகள்ல முடிச்சா மட்டும்தான் அது முடியும். இல்லைன்னா சிமெண்ட் விலையேற்றம், அந்த ஜல்லி கற்களோட விலையேற்றம், பணியாளர்களோட ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா நூறு ரூபா விலை ஏறிக்கிட்டே இருக்குது, கம்பிகளோட விலை ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள், ஆட்கள், மிஷினரி, இந்த மாதிரி எல்லா விட விலைகளெல்லாம் அதிகரிச்சுட்டு போகும்போது இந்த மாதிரி பட்ஜெட் ஏறி அதிகமாகிக்கிட்டே போகும். சோ அதுவும் ஒரு இன்டைரக்டா மக்கள் மேலதான் அந்த பணி, அந்த அந்த சுமையை வந்து அந்த மொத்த சுமையும் மக்கள் மேலதான் வந்துகிட்டு இருக்குது. எனவே அந்த வரி சுமையை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா அட்லீஸ்ட் இப்பவாது இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கத இனிமே ஒரு மூணு மாத காலத்துல இந்த பால பணிகளை முடிக்கணும். அந்த ரயில்வே தண்டவாளத்துக்கு மேல உள்ள பகுதிகளை வந்து ஆறு மாதத்திலே முடிக்கணும். அது முடிக்காத பட்சத்துல மக்கள் வந்து கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பொதுமக்களா அனைத்து கட்சியும் ஒரு திரண்டு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். ஏன்னா ஆறு மாசத்துல முடிக்கலன்னா இங்க இருக்கிற சூழல் வந்து தாங்காது. ஏன்னா மக்கள் வந்து கடும் ஒரு அவஸ்தையை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் பைக்ல எல்லாம் போகவே முடியல, பள்ளம் மேடு, சரியான ஒரு எச்சரிக்கை பலகைகள் கிடையாது. இந்த பணி செய்யறாங்க, அந்த பக்கம் பாலத்துல ரெண்டு பக்கம் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. சென்னையெல்லாம் வாகனங்கள் வந்து அப்படியே ரயில்வே தண்டவாளத்துல வந்து விழுந்துருக்கு, விபத்துக்குள்ளாயிருக்குது. சோ கவனக்குறைவு, இந்த பணிகளையும் கவனக்குறைவு இருந்துகிட்டு இருக்குது, பணியையும் சீக்கிரம் முடிக்கிறது கிடையாது. சோ இந்த மாதிரி இந்த கட்டுமானம், பால கட்டுமானத்திலே பல்வேறு ஒரு அலட்சியமான ஒரு சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனால விரைந்து முடிக்கல அப்படின்னு சொன்னா இதுல வந்து மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம்.
இல்ல, நிச்சயமா நீங்க தெரிவிக்கும் போதுமே இன்னும் பல ஆண்டுகளுக்கான இந்த பணிகள் நடைபெறுவது போலதான் தற்போது இப்ப ஆரம்ப கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பா அந்த பள்ளியை சேர்ந்த பெண்கள் பள்ளியை நாம நேரடியா பார்க்கோம். அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்து வந்து தங்களுடைய பேருந்துகளில் ஏறக்கூடிய சூழ்நிலை தான் இன்னும் இந்த பகுதி மக்கள் இருக்காங்க. மேலும் இந்த வாகனங்களும் தற்போது இந்த பகுதியில வந்து தற்போது அந்த சாலைகளில் வந்து கல்கள் பதிக்கக்கூடிய பணிகளே தற்போது இன்றுதான் துவங்கி இருக்கு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்கீங்க? எவ்வளவு விரைந்து முடிக்கணும்னு நினைக்கிறீங்க? அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அதான் இது வந்து ஒரு ஆறு மாசத்துக்குள்ள முடிக்கணும். அந்த இலக்கு வந்து ஆறு மாசத்துல முடிக்கணும். அப்போ ஒரு இண்டிவிஜுவல் ஆக்டிவிட்டின்னு எடுக்கணும். இப்ப தார் போடுறதுன்னா தார் போடுறதுக்கு முன்னா கட்டி ஜல்லி ஜல்லி வந்து இப்ப எவ்வளவு குவான்டிட்டி தேவை, எவ்வளவு ஏரியா பரப்பளவுல போடணும், அதுக்கு என்னென்ன ரோலர்ஸ் தேவை, அந்த கிரேடர்ஸ் லெவல் பண்ணக்கூடிய அந்த மிஷினரிஸ் தேவை, அதுக்கு எவ்வளவு ஆள் தேவைன்றது ஏற்கனவே கணக்கு இருக்குது. இப்ப கணக்கிடணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளவு மீதமுள்ள பணிகள் இருக்குது. இப்ப காங்கிரீட் கற்கள் இந்த இருபுறமும் அமைக்கிறாங்க. அப்ப எவ்வளவு குவான்டிட்டி அவங்க பண்ணணும் அப்படின்றது தெரியும். இப்ப ஒழுங்கா பண்ணா ஒரே மாசத்துல திட்டமிடல், சரியான திட்டமிடல் இருந்தா இந்த பணியை வந்து ஒரே மாதத்துல கூட முடிக்க முடியும். ஏன்னா இதுல வந்து இந்த பரப்பளவு வந்து மிகவும் குறைவு, ரெண்டு பக்கமுமே பரப்பளவு குறைவு. இதை வந்து அரசாங்கம் வந்து இந்த அதிகாரிகளை வந்து கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி மாவட்ட அளவிலும் சரி, அப்ப தலைமைச் செயலாளர் அளவிலும் இந்த ஒரு பாலத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு தலைமைச் செயலாளர் அந்தஸ்துல உள்ள அதிகாரியை வர வச்சு இங்க ஆன் the spot இவங்க வந்து ஆலோசனை நடத்தணும். நம்ம ஆபீஸ்ல உள்ள உட்கார்ந்து நடத்துறதுக்கும் இங்க வந்து பிசிக்கலா செக் பண்ணி நடத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா உயர் அதிகாரிகள்லாம் கேட்கும்போது சார் இத்தனை பர்சன்டேஜ் தான் ஒர்க் இருக்குது, ஒரு மாசத்துல முடிச்சிடும், ரெண்டு மாசத்துல முடிச்சிடும், இப்ப சமாளிச்சுட்டு போயிருவாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா தான் ஒவ்வொரு ஆக்டிவிட்டி வைஸ் கேள்வி கேட்பாங்க. எவ்வளவு எக்ஸ்கவேஷன், பள்ளம் தோண்ட வேண்டிய வேலை எவ்வளவு குவான்டிட்டி இருக்கு, அப்ப எங்க இருக்குது, அங்க அந்த ஆன் ஸ்பாட்ல பாத்துருவாங்க. அப்ப இவங்க பொய் சொல்ல முடியாது. சோ உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ் ரேங்க்ல உள்ள அதிகாரிகள், அந்த தலைமை செயலாளர் அந்தஸ்துல உள்ள நெடுஞ்சாலைத்துறையில இருக்கிற முக்கிய அதிகாரி வந்தா தான் இவங்க பதில் சொல்ல முடியாம நிப்பாங்க. இதை எப்படி ஒரு மாசத்துல முடிப்பீங்க? இப்ப கம்பி கட்டுற வேலை இருக்குது, அது இவ்வளவு நாள் ஆகும், இத்தனை லேபர் ஆகும், நீங்க நாலு லேபர் வச்சிருக்கீங்க, எப்படி முடிப்பீங்க? ஒவ்வொரு கொஸ்டினா கேள்வி கேட்டு திருப்பி இவங்களை பதில் சொல்ல வச்சா மட்டும்தான் இந்த வேலைகளை வந்து ஒரு முடிக்கக்கூடிய சூழலுக்கு வரும். இல்லைன்னா பத்திரிகைகள் செய்திகள் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க, விஷுவல் மீடியா அது கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா இந்த வேலைக்கான ஒரு முடிவு வந்து வரவே வராது. முடிவு வரணும்னா இந்த உயர் அதிகாரிகள் வந்து நேர்ல வந்து ரெண்டு நாட்கள் ஆய்வு நடத்தி இவங்களுக்கும் கீழே உள்ள அதிகாரிகளுக்கும் எப்படி இந்த வேலையை முடிக்கணும்ன்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்ககிட்ட சொல்லி அந்த வீக்லி ப்ராக்ரஸ் அதை வந்து மானிட்டர் பண்ணணும். அப்புறம் மந்த்லி ப்ராக்ரஸ் அதை மானிட்டர் பண்றோம், டெய்லி ப்ராக்ரஸ் இதெல்லாம் மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். அப்ப இவங்க வந்து டார்கெட் இலக்கு நிர்ணயம் செய்யணும். இன்னைக்கு வந்து என்னென்ன வேலைகள் முடிக்கணும் அப்படின்றத இவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கணும். அப்ப இந்த மாசத்தோட மொத்த இலக்கு என்ன, அப்ப அந்த இலக்கை வந்து முடிக்காத பட்சத்துல அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட். சோ அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் ஓரியன்டா போச்சுதுன்னா இவங்க வேலையை முடிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. இல்ல ஒன்னாம் தேதி நமக்கு சம்பளம் வந்துடும் அப்படின்ற மைண்ட் செட்ல போயிடுச்சுன்னு சொன்னா இந்த இலக்கு நிர்ணயம் வந்து வேஸ்டா போயிடும். அப்ப தனியார் நிறுவனங்களை பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கு எல்லாமே இலக்கு நிர்ணயம் செய்து நூறு சதவீதத்துல ஒரு தொண்ணூறு சதவீதமா நிர்ணயம் அந்த அவங்க நிரூபிச்சே ஆகணும். அப்படி இல்லாத பட்சத்துல அவங்க போதுமான தகுதியை இழந்ததா தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து அப்படி இல்லாத ஒரு சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அதிகாரிகளுக்கு இலக்கு நிர்ணயம் செய்து குறைந்தபட்சம் தொண்ணூறுக்கு கீழே இறங்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அடுத்து இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ப்ரொமோஷனா இருக்கட்டும், இதுக்கு அடுத்து கிடைக்கக்கூடிய பணபலன்கள் அதுல எல்லாமே பாதிப்பு வரும் அப்படின்ற ஒரு சூழலை வந்து அரசாங்கம் உருவாக்கணும். இப்ப இங்க இருக்கக்கூடிய டிஇ இருக்கட்டும், ஏடிஇ, ஏஇ, ஏன்னா எத்தனை அதிகாரிகள் இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த மாசம் இந்த இலக்கை நீங்க அடைஞ்சா மட்டும்தான் உங்களுக்கான இந்த இது இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல அதுக்குரிய பனிஷ்மெண்ட், அதுக்குரிய தண்டனை இருக்கும் அப்படின்ற மாதிரியான இரு சூழல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா எல்லாரும் இந்த ஸ்பாட்ல நின்று வேலை வாங்குவாங்க, வேலை சீக்கிரம் முடியும்.
இல்ல, குறிப்பா இப்போ நேரடியாக பார்க்கலாம். ஏன்னா இதற்கான ரயில்வே கூட அனுமதி வழங்கப்பட்டிருக்கா. நீங்க ரயில்வே குழு ஆலோசனை குழு உறுப்பினரும் கூட ரயில்வே, ஏன்னா பெரும்பாலான நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ரயில்வேயிடம் எங்க எங்களுக்கு எந்த வித அனுமதியும் வரப்படவில்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க வந்து இந்த ரயில்வேக்கான அனுமதி எதுவும் வழங்கப்பட்டுள்ளதா? இல்ல கடைசி அந்த இந்த பாலங்கள்லாம் நெடுஞ்சாலைத்துறை முடித்த பிறகு நேரடியாக அந்த ரயில் செல்லக்கூடிய அந்த பகுதி பாலங்கள் வந்து இப்போ ஹைவேஸே பண்ணலாம்னு சொல்லி இப்போ இப்போ எல்லாமே ஜீவோ போட்டு இப்போ அவங்க தான் அந்த பணிகளை மேற்கொண்டு வராங்க. இப்ப ரயில்வேக்கான அனுமதிகள் கொடுக்கப்பட்டுள்ளதா? ரயில்வே தரப்புல என்ன சார் என்ன சொல்லிட்டு இருக்காங்க?
இப்போ ரயில்வே தண்டவாள பகுதிக்கு மேலே நடைபெறக்கூடிய அந்த பணிக்கான அந்த வரைபட ஒப்புதல் வந்து கிடைக்காம இருந்தது. ஒரு ஒன்றரை வருஷமா ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்க. அதுல வந்து இப்போ ஏற்கனவே ரெண்டு தண்டவாளம் போய்கிட்டு இருக்குது. இப்போ மூணாவது தண்டவாளம் அமைக்கிறதுக்கும் போதுமான இடைவெளி விட்டு தான் அந்த முப்பது மீட்டர்ன்ற அகலம் கொண்டு அந்த கிரிடர்ஸ் அமைக்கிறதுக்கான ஒரு வரைபடம் எல்லாம் இறுதி இது இறுதி ஆயிடுச்சு. இரண்டு புறமும் ட்வின் பில்லர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இரட்டை பில்லர்ஸ் சொல்லி இந்த பக்கம் ரெண்டு அந்த பக்கம் ரெண்டு, அதே மாதிரி இந்த வலது புறமும் இரண்டு இரண்டு, மொத்தம் எட்டு பில்லர்கள் போகக்கூடிய ஒரு விஷயம் தான் இது வந்து. இப்ப இது வந்து ரயில்வே துறைக்கான ரயில்வே துறையிட இருந்து ஒரு ஒப்புதல் தான் தேவை. அந்த ஒப்புதல் வந்து கிடைச்சிருச்சு. இப்ப வந்து அந்த எஸ்ஓபி, அந்த ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர், அந்த ப்ரொசீஜர் படி இவங்க இந்த பணிகளை வந்து மேற்கொள்ளணும். இந்த பணிகளை எக்ஸிகியூஷன், அந்த மேற்கொள்ள பணியை வந்து
ரயில்வேக்கான அனுமதி கிடைத்து விட்டது.
ஆமா ரயில்வேக்கான அனுமதி கிடைத்து விட்டது.
ஆனா இப்ப ஹைவேஸ் தான் இப்ப லேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ
ஆமா, நெடுஞ்சாலைத்துறையோட ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ப்ரோ ஆக்டிவ் இல்லாத ஒரு நிலை தான் இப்போ. ரயில்வே துறையிடம் இருந்து முழு ஒத்துழைப்பு கிடைத்து விட்டது.
கண்டிப்பா சார், நேரடியாகவே கேட்கலாம். ஏன்னா ரயில்வே துறை பாலமாக அமைக்கப்பட்ட போதிலும் ரயில்வே என்பது அனைத்து அனுமதியும் வழங்கிவிட்ட பிறகும் கூட தமிழக நெடுஞ்சாலைத்துறையினர் இன்னும் அதற்கான மெத்தன போக்கோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் நேரடியாக இங்கிருந்து தென்காசிக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையிலும் பல பொதுமக்கள் தங்களுடைய அவர் தெரிவித்தது போலவே பல கிலோமீட்டர் தூரம் சுற்றி தென்காசிக்கு செல்லக்கூடிய ஒரு அவலமாக இருந்து கொண்டு வருகிறது. இருந்த போதிலும் தமிழக அரசு அவர் தெரிவித்தது போலவே நேரடியாக அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து இங்கே நடப்பது என்ன என்பது தொடர்பாக தங்கள் ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். சென்னையில் இருந்து கொண்டு காணொலி காட்சி மூலமாகவோ இல்லை தொலைபேசி மூலமாகவோ கேட்கக்கூடிய தகவல் அனைத்தும் மிகவும் தவறாக இருக்கும். என குறிப்பாக இங்கு இருக்க அதிகாரிகள் இன்னும் அவர் அவர் தெரிவித்தது போலவே இன்னும் இரண்டு மாதங்களில் இந்த பணிகள் அனைத்தும் முடிந்துவிடும் என தங்கள் தங்களுடைய தகவலை தெரிவித்திருந்த போதிலும் குறிப்பாக இங்கு உள்ள பணிகள் என்பது தற்போதுதான் இந்த பாலத்திற்கான ஆரம்ப பணி என்பது துவங்கியுள்ளது. இந்த பணிகளும் அவர் தெரிவித்த போலவே பல ஆண்டுகள் மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றன. ஆனால் இருந்த போதிலும் நெடுஞ்சாலைத்துறையினர் முழுக்க முழுக்க பொறுப்பேற்று இந்த பாலத்திற்கான கூடுதல் தொகையாக நாற்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதுக்கு அனைத்திற்கும் நெடுஞ்சாலைத்துறையினர் தான் அது பொறுப்பை ஏற்கப்பட வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலரோட கோரிக்கையாக உள்ளது. வினோத்.
ஆமை வேகத்தில் நடைபெறும் நெல்லை தென்காசி சாலை விரிவாக்க பணிகளால் அந்த பகுதி பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இது குறித்தான தகவல்களை அறிவதற்காக நாம் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டபோது அவர்கள் அழைப்பை ஏற்கவில்லை. அடிப்படை வசதிகளுக்கும் அத்தியாவசிய தேவைகளுக்கும் அல்லல்படும் மக்களோடு நமது Jaya Plus என்றும் துணை நிற்கும். களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.